அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, laknadhipadhi பலம் மற்றும் பலவீனமானால் என்ன நடக்கும். அதாவது ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் laknam ரொம்ப முக்கியம். லான் போட்டிருப்பாங்க கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா லான் போட்டிருப்பாங்க. இந்த laknam வந்து ரொம்ப முக்கியங்க. அந்த laknam தான் ஜாதகர். லக்னம்ங்கிறது உயிர்னு சொல்லுவாங்க. இந்த பிறவியில் இந்த ஆன்மா என்னென்ன விஷயங்களை அனுபவிக்குது, நல்ல விஷயங்களை அனுபவிக்குமா கெட்ட விஷயங்களை அனுபவிக்குமா, இது எல்லாமே நம்ம laknadhipadhi வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி லக்னாதிபதியும் ரொம்ப முக்கியம். laknadhipadhi ஜாதகர் தான் laknadhipadhi. அந்த ஜாதகர் வந்து கொடுத்து வச்சவரா இல்லை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் உழைச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளோதான் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து உழைக்கவே மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் ரொம்ப ஒரு பெரிய ஒரு உயர்ந்த மனிதராக சொசைட்டியில் நல்ல ஒரு ஃபேமஸான ஆளாக இருப்பாங்க. அதுக்கு ஜாதகத்தில் laknam laknadhipadhi பலமாக இருக்குன்னு அர்த்தம். laknam laknadhipadhi கெட்டு போச்சுன்னா ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் உழைப்பு போட்டு கொட்டினாலும், எவ்வளோ தான் திறமை வச்சுருந்தாலும், டேலண்ட் இருந்தாலும் பிரயோஜனமெல்லாம் போயிடும். இவங்கனால அடுத்தவங்க தான் வளர்ச்சி அடைவாங்க. அடுத்தவங்க வந்து ஏணி படிக்கிற மாதிரி ஏறி போயிட்டே இருப்பாங்க. இவங்கனால வளர்ச்சி கண்டிப்பாக அடைய முடியாது. அப்போது எந்த ஒரு ஜாதகத்துலேயும், அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, யாரோட ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, laknam ரொம்ப முக்கியம். அதே மாதிரி laknadhipadhi ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது உதாரணமாக நம்ம பார்க்கலாம். இப்போ மேஷ லக்னம்னு ஒருத்தர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மேஷ laknadhipadhi யார்? செவ்வாய். அந்த laknadhipadhi வந்து பார்த்திங்கன்னா பலமடையாமல் இருக்கணும். அதாவது பலவீனம், அதாவது பலமாக அந்த தன்னோட பலத்தை வந்து இழக்காமல் இருக்கணும். இப்போ பலம் laknadhipadhi வந்து பார்த்திங்கன்னா பலம் இழந்துட்டாருன்னா அவர்னால வந்து பார்த்திங்கன்னா ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்காக வாழ்வார். இவர் உழைச்சி உழைச்சி பார்த்திங்கன்னா இவருக்காக இது இல்லாமல் அடுத்தவங்களுக்காக உழைச்சி கொட்டுறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா லக்னாதிபதியோட அமைப்பு தான். ஒரு சில பேரில் பாருங்கள், எந்த ஒரு சுகங்களையும் அனுபவிக்க முடியாமல் இருக்கும். ஆனால் இவங்கனால அடுத்தவங்க பெனிஃபிட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் laknadhipadhi பலவீனம் அடையாமல் இருந்ததுன்னா ஜாதகரை வந்து கொடுத்து வச்சாருன்னு சொல்லலாம். இப்போ மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் வந்து எங்கே இருக்கலாம்? அவங்க லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கலாம், எங்கே துலாம் ராசியில் இருக்கலாம். லக்னத்துக்கு 5ஆம் இடம் எங்கே பூர்வ புண்ணியஸ்தானம், அதை வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. laknadhipadhi ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி laknadhipadhi 9ஆம் இடத்துல தனுசு ராசியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. laknadhipadhi பக்காவாக இருக்காருன்னு அர்த்தம். பலவீனம் அடையாமல் பலமாக இருக்காருன்னு அர்த்தம்.
laknadhipadhi 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலையும் 10ஆம் இடமான கர்ம தொழில் ஸ்தானத்தில் இருந்தாலும் லக்னாதிபதி சனியோட வீட்டில் இருந்தால் கூட லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். இப்போ லக்னாதிபதி வந்து பாருங்கள், செவ்வாய் இப்போ 4ஆம் இடத்துக்கு மேஷ லக்னத்துக்கு வந்து செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துக்கு எங்கே கடகராசியில் போய் நீச்சம் அடைஞ்சிருவார். இப்போ நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா லக்னாதிபதி பலம் இழந்துட்டாருன்னு அர்த்தம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவருக்கு வந்து எந்த ஒரு அமைப்பும் இருக்காது. இவர் எவ்வளோதான் உழைச்சாலும் எவ்வளோதான் போராடினாலும் இவருக்கு வந்து இவரோட வாழ்க்கை இவருனாலே முழுமையாக வாழ முடியாது. அடுத்தவங்களுக்கு தான் பெனிஃபிட் அடைஞ்சிட்டு போவாங்க. அதே மாதிரி லக்னத்தில் ஒரு பாவகிரகம், இப்போ லக்னத்தில் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி வந்து நீச்சமாயிட்டார். ஜாதகர் வந்து கடைசி வரைக்குமே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, அவர் நினச்ச வாழ்க்கை கண்டிப்பாக அனுபவிக்க முடியாது. இப்போ laknadhipadhi பலம் அடைஞ்சவங்க தான் முழுமையான ஒரு யோகத்தையும் முழுமையான அதிர்ஷ்டத்தையும் முழுமையான பாக்கியத்தையும் கண்டிப்பாக அவங்க அனுபவிச்சே தீருவாங்க. இப்போ லக்னாதிபதி ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ புதன் எடுத்துக்கலாம். இப்போ புதன் வந்து மீன லக்னத்துக்கும் சாரி உங்களுக்கு மிதுன லக்னத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் லக்னாதிபதி புதன் தான். அந்த லக்னாதிபதி புதன் வந்து உங்களுக்கு ராகோடையோ சனியோடையோ சேராமல் இருந்து செவ்வாயோடையோ சேராமல் இருந்தாருன்னா, அதுவும் 6, 8, 12 மறைஞ்சா கூட புதன் வந்து பார்த்திங்கன்னா தனிச்சிருந்தால் புதன் நல்லது பண்ணுவார். புதன் வந்து கெட்டு போய் இப்போ மிதுன லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து லக்னாதிபதி, அவர் லக்னத்திலே இருக்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அவர் 2ஆம் இடத்துல இருக்கலாம், கடகத்தில் இருக்கலாம், 3ஆம் இடத்துல கூட இருக்கலாம். 3ஆம் இடமான அது உபஜயஸ்தானத்தில் சிம்மராசியில் இருந்தால் கூட லக்னாதிபதி பலமாக தான் இருப்பார். லக்னாதிபதி 4ஆம் இடத்துல உங்களுக்கு ஆட்சி உச்சத்தோடு இருப்பார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. லக்னாதிபதி இப்போ 6ஆம் இடத்துக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ விருச்சக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி பலம் இழந்துட்டார்னு அர்த்தம். கூடவே உங்களுக்கு செவ்வாயோட தொடர்பு சனியோட தொடர்பெல்லாம் வந்துச்சுன்னா லக்னாதிபதி முழுமையாக பலவீனம் அடைகிறாருன்னு அர்த்தம். அப்போ அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அவங்களுக்கு கடன், போராட்டம், எதிர்ப்புகள் இதெல்லாம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ லக்னாதிபதி கெடவே கூடாதுங்க. லக்னாதிபதி நல்லா இருந்துட்டாருன்னா ஜாதகர் வந்து பரிபூரண யோகத்தை, ஒரு முழுமையான யோகத்தை இந்த பிறவியில் அவங்க அடைஞ்சே தீர்வார். இப்போ லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சில பேருங்கெல்லாம் பாருங்கள், தனுசு லக்னம் மீன லக்னக்காரங்களாம் நல்ல ஒரு குணம் மனம் படைச்சவங்களாக இருப்பாங்க, நல்ல ஒரு கேரக்டராக இருப்பாங்க. தனுசு லக்னம் மீன லக்னக்காரங்களாம் ஆன்மீகவாதியாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் லக்னாதிபதி பலம் அடைஞ்சிருக்கும். ஒரு சில பேர்லாம் பாருங்கள், தனுசு லக்னத்தில் பிறந்து லக்னாதிபதி 2ஆம் இடத்துல போய் அவர் வந்து நீச்சமடைகிறாருன்னு வச்சுக்கோங்க. குரு நீச்சம் அடைஞ்சிட்டார், அங்கே நீச்ச பங்கம் அடையாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வக்ரமும் ஆகாமல் இருந்துட்டாருன்னா லக்னத்தில் ஏதோ ஒரு பாவகிரகம் சனியோ இல்லை ராகுவோ இந்த அமைப்பெல்லாம் ஏதோ ஒன்று கேதுவோ அந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டாருன்னா ஜாதகர் வந்து அவர் நினச்ச வாழ்க்கையை நிச்சயமாக அவரால் அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையே அப்படியே ஒரு போராட்டமாகவே இருக்கும். கடன் மேலே கடனாக இருக்கும். அதே மாதிரி காலத்துக்கு அவங்களுக்கு திருமணம் நடக்காது, நினச்சது நடக்காது, இது மாதிரிலாம் இருக்கும். ஒரு சில பேர் சின்ன வயசுல திருமணம் நடந்தாலுமே அவங்க குடும்ப வாழ்க்கையெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. கடைசி வரைக்கும் வறுமையிலே வாழ்வாங்க.
அது ரெண்டாம் அதிபதியெல்லாம் கெட்டு போச்சுன்னா, சனியெல்லாம் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையே ரொம்ப ஒரு ஒரு நரக வாழ்க்கையாக இருக்குன்னு சொல்லிடலாம். இப்போ லக்னாதிபதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாதகர் வந்து நம்ம ஜாதகரை பற்றி சொல்லணுன்னா லக்னாதிபதி தான் முதல்ல பார்க்கணும். 12 கட்டத்தில் அது முதன்மையான ஒரு ஒரு ஹீரோன்னு சொல்லலாம். முதன்மையான ஒரு நம்பர் 1 ஹீரோவே பார்த்திங்கன்னா லக்னாதிபதி தான். ஒரு வீட்டுக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்டணுன்னா பில்லர் 4 தூண் முக்கியம். அதே மாதிரி தான் அந்த பில்லர், அந்த வீட்டோட தூணே லக்னாதிபதி. அந்த தூண் பேஸ்மெண்ட் நல்லா இருந்தால் தான் நாங்கள் பில்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பேஸ்மெண்ட்டே வீக்காக இருந்துச்சுன்னா பில்டிங் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான். இப்போது லக்னத்தோட சுபகிரகம் தொடர்பில் இருந்து laknadhipadhi நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட இருந்து laknadhipadhi கெடாமல் இருந்து அவர் நீச்சமானா கூட உங்களுக்கு சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்துச்சுன்னா laknadhipadhi மறைமுகமாக பலமாக இருக்காருன்னு அர்த்தம். அப்போ லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா. laknadhipadhi ஜாதகரோட அமைப்பு, அது அவங்க என்ன செயல்படுறாரு, அவர் எதுக்காக பிறந்திருக்காங்க, என்ன அனுபவிக்க பிறந்திருக்காங்க, பாசிட்டிவாக நெகட்டிவாக, இதெல்லாமே பார்த்திங்கன்னா லக்னாதிபதி வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு கோடிக்கணக்கில் கொண்டு வந்து கையில் பணம் கொடுத்தா அவங்களால வாங்க முடியுமா? ஒரு சில பேர் வாங்குவாங்க, ஒரு சில பேர் வாங்க முடியாது. ஒரு 2 கை இல்லாதவங்களுக்கு போய் கோடிக்கணக்கில் கொண்டு போய் பணம் கொடுத்தா எப்படி இருக்கும்? அவங்களால வாங்க முடியாது, அடுத்தவங்க தான் அனுபவிச்சுட்டு போவாங்க. அதே மாதிரி தான் லக்னாதிபதிங்கிறது ஜாதகர் முழுமையாக அந்த யோகத்தை அனுபவிக்க போகிறாரா அனுபவிக்க முடியாதா, இதை தாங்க அந்த லக்னாதிபதி வச்சு நம்ம சொல்ல முடியும். லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு 5ஆம் அதிபதி தசாபுத்தி வருது, 7ஆம் அதிபதி தசாபுத்தி வருது, 10, 11ஆம் அதிபதி தசாபுத்தி வருது, பெரிய ஒரு கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, நிறைய அனுபவிக்க போகிறீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜாதகத்தை பார்த்தா லக்னாதிபதி கெட்டு போயிருப்பார். லக்னத்தில் பாவகிரக தொடர்பு இருந்து லக்னாதிபதி நீச்சமாகி பாவகிரகங்களோட சேர்க்கை இருந்து பாவகிரகத்தோட பார்வை இருந்ததுன்னா ஜாதகருக்கு எல்லா யோகமும் நம்ம சுற்றி நடக்கிற மாதிரி இருந்தாலுமே ஆனால் இவருனால் அனுபவிக்க முடியாது. எல்லாம் கைக்கூடி வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் இவருனால் ஒன்றுமே அனுபவிக்க முடியாது. ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க பாருங்கள், சார் எல்லாம் நடக்கிற மாதிரி வந்தது, எல்லாம் எங்களுக்கு எல்லாம் ஓகே சொன்னாங்க, 99% எல்லாம் எங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருந்தது, ஆனால் கடைசியில் எல்லாமே வீணாயிருச்சு, எங்களுக்கு எதுவுமே நடக்கலை, அப்படியே தட்டி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஜாதகத்தில் பாருங்கள், லக்னம் கெட்டிருக்கும், லக்னாதிபதி கெட்டிருக்கும், பாவகிரகத்தோட தசாபுத்தியெல்லாம் நடந்ததுன்னா அந்த அமைப்பு கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். லக்னாதிபதிங்கிற ஒரு தூண் மாதிரி, ஒரு பில்லர் மாதிரி. லக்னாதிபதி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எந்த லக்னமாக வேணால் இருக்கலாம், மேஷ லக்னமாக இருக்கலாம், மேஷம் முதல் மீன லக்னம் வரைக்கும் எந்த லக்னமாக வேணால் இருக்கலாம். லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா நெருக்கமான டிகிரியில் சூரியனோட சேர்ந்து அஸ்தமனமாகக்கூடாது. அதே மாதிரி பகை வீட்டில் இருந்தால் கூட சுபகிரகங்களோட சேர்க்கையில் இருக்கணும். பாவகிரகங்களோட சேர்க்கையில் நெருக்கமான டிகிரியில் போய் மாட்டிக்கிச்சுன்னா லக்னாதிபதி கம்ப்ளீட்டாக இழந்துட்டார்னு அர்த்தம். இருட்டுக்குள்ளே போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு இருட்டுக்குள்ளே உங்களை கொண்டு போய் விட்டால் எப்படி இருக்கும்?
சுற்றி லைட்டு எதுவுமே கிடையாது. இருட்டுக்குள்ள விட்டால் எப்படி இருக்கும்? என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, சுற்றி இருக்கிறவங்க உங்கள் சுற்றி இருக்கவங்க நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியாது. அப்போ உங்களால் எதுவுமே நீங்கள் அனுபவிக்க முடியாது. அதே மாதிரி தாங்க ஜோதிடம்ங்கிறது ஒளியை பற்றி சாஸ்திரம். ஒளி வந்து நம்ம மேலே அந்த பூமியில் இருக்க நம்ம பூமியிலேருந்து ஒளி நம்ம மேலே எவ்வளோ எந்த அளவுக்கு படுது, எந்த அளவுக்கு அந்த பூமியில் வந்து நம்ம நல்ல விஷயங்களை அனுபவிப்போம், இதெல்லாமே நம்ம laknam மற்றும் laknadhipadhi வச்சு தான் நம்ம பரிபூர்ணமாக முழுமையாக சொல்ல முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் பாருங்கள், லான் போட்டிருக்கோம். 12 கட்டத்தில் ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க, லான் போட்டிருக்கோம். அந்த லக்னம் வந்து அந்த லக்னத்தில் என்ன கிரகம் இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கார், கெட்டு போயிருக்காரா, இல்லை பலவீனம் அடைஞ்சிருக்காரா, இல்லை மீடியமான ஒரு அமைப்பில் இருக்காரா, இல்லை ஆட்சி உச்சத்தோடு இருக்காரா, நல்ல பவர்ஃபுல்லாக இருக்காரா, இது மூலமாக தான் எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலுமே அந்த யோகத்தை அனுபவிக்க முடியும். laknadhipadhi கெட்டு போனவங்க எந்த ஒரு யோகத்தையும் முழுமையாக, அதாவது எந்த ஒரு யோகத்தையும் முழுமையாக அனுபவிக்கவே முடியாதுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் laknam எப்படி இருக்குது, laknadhipadhi எப்படி இருக்குது, மற்ற கிரகங்களால் என்ன அமைப்பில் இருக்குது, என்ன தசாபத்தி போகுது, இதெல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.